പല്ലായിരത്താണ്ട് പല കോടി നൂറായിരം മല്ലാണ്ടിണ്ടോൾ മണി വണ്ണാ ഉൻ സേവടിവ്വിപ്പ് അടിയോമോടം നിന്നോടം പെരുവെണ്യം വല്ലാണ്ട് പണി വായന വളമങ്കം വല്ലാണ്ട് படிவால் சோதிவலத்துறையும் சுடனாளையும் வல்லாண்டு படைபோல் புத்து முழங்கும் அப்பாஞ்ச சநியமும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட சிண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திரு காப்பு மாடும் ஆயிரம் வல்லாண்டு வடிவாய் நென் பல மார்பெனில் வாழ்கின்ற மங்கயம் வல்லாண்டு படிவார் சோதி பலத்துறையும் சுழராழையும் வல்லாண்டு படைபோர் பொத்து முழங்கும் அப்பாஞ்சநியமும் வல்லாண்டு வாழாட்பட்டு நின்றுள்ளீரே வந்து மண்ணும் மணமும் கொன்மின் கூழாட்பட்டு நின்ீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோ ஏழாட்காலம் பழைப்பிலும் நாங்கள் இராக்கதர்வாள் இலங்கை வாழாளாகப் படை ஒரு மே ஏடு நிலத்தில் எடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மணமுடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமின நாடும் நகரமும் நன்கரியா நமோ நாராயணாயகன் மனமுடை பத்தருள் வந்து பல்லாண்டு பூர்மின அண்டக் குலத்துக்கதிபதியாகி அசுரிராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்தடி தொழுது ஆயிரநாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்த்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டெண்மின் எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்வடிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்சி நாம் திருவோணத் திருவிழாவில் அந்த போதில் அரையொருவாகி அரையழைத்தவனை பந்தனை நிறப்பல்லாண்டு பல்லாயிராண்ட பாடுதுமே தீயல் பொருகின்ன செஞ்சுட நாழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயில் பொறியாலே ஒத்துண்டு நின்று குடிகுடியாட்சி மாய பொறுபடைவானனை ஆயிரந்தோளும் பொழிகொருதி பாய சுரத்தியாழி வல்லானுக்கு வல்லாண்டுருதுமே நெய்யிடை நல்லதோர் சோறம் நியதமும் அத்தாணி பகமம் கையடைக்காயம் கழுத்துக்குப் பூனொடு காசுக்கு குண்டலமும் மெய்யட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்க வல்ல பையுடைநாதப் பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே களைந்த நின் பீதக வாடை உடுத்து கலத்த சுண்டு கொடுத்த துழாய் மலர் சூடி களைந்தன சூடும் இத்தொண்டர்களும் விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோண திருவிழாவில் படுத்த பைர்நாகனை பள்ளி தொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே எம்பெருமான் நாள் எம்பெருமான் உந்தனக்கடியோமென் எடுத்துப்பட்ட அந்நாடே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்துய்ந்ததுகான் செம்மாள் தோத்தி திருமதுரையுள் சிலை குனித்து ஐம்பலய பைங்காகத் தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே அல்வழக் கொல்லுமில்லா அணிகோட்டியர்கபிமானதுங்கன் செல்வனைப் போல சிறுமாலே நானும் உனக்கு பழபடியேன் நல்வதையால் நமோ நாராயணாவென்னு நாமம் பலபரவி பல்வதையாலும் பவித்திரவே உன்னைப் பல்லாண்டு கூறுவனே அபிமான துங்கன் செல்வனைப் போல சிறுமாலே நானும் உனக்குப் பழபடியேன் நல்வகையால் நமோ நாராயணாவன்னு நாமம் பலபரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே பல்லாண்ட பவித்திரனை பரமேட்டியை சாங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லி விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டனவென் உரைப்பார் நமோ நாராயணாய நாராயணாயவன் பல்லாண்டும் பரமாத்மனை സോതന്റമ്പ തുർ വല്ലാണ്ട്